கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 48வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் என்னும் பெயர் பெற்றவர்கள் யார்? யாக்கோபின் வம்சத்தார். யாக்கோபின் வம்சத்தார் எந்த நீரூற்றிலிருந்து சுரந்தவர்கள்? யூதாவின் நீரூற்றிலிருந்து. யாக்கோபின் வம்சத்தார் எதின் மேல் ஆணையிட்டார்கள்? கர்த்தருடைய நாமத்தின் மேல். யாக்கோபின் வம்சத்தார் எவைகள் இல்லாமல் இஸ்ரவேலின் தேவனை அறிக்கையிட்டார்கள்? உண்மையும் நீதியும். யாக்கோபின் வம்சத்தார் தங்களை யார் என்று சொன்னார்கள்? பரிசுத்த நகரத்தார். சேனைகளின் கர்த்தர் என்னும் நாமமுள்ளவர் யார்? இஸ்ரவேலின் தேவன். இஸ்ரவேலின் தேவன் மேல் பற்றுதலாயிருந்தவர்கள் யார்? யாக்கோபின் வம்சத்தார். கர்த்தர் எப்போது நடந்தவைகளை ஆதி முதல் அறிவித்தார்? பூர்வ காலத்தில். பூர்வ காலத்தில் நடந்தவைகள் எங்கிருந்து பிறந்தன? கர்த்தருடைய வாயிலிருந்து. கர்த்தர் எவைகளை வெளிப்படுத்தி சடுதியாய் செய்தார்? பூர்வ காலத்தில் நடந்தவைகளை. எவைகள் நடந்தன?
பூர்வ காலத்தில் நடந்தவைகள். யார் கடினமுள்ளவன் என்று கர்த்தர் அறிந்திருந்தார்? யாக்கோபின் வம்சத்தார். யாக்கோபின் வம்சத்தாரின் எது இரும்பு என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார்? பிடரி நரம்பு. யாக்கோபின் வம்சத்தாரின் நெற்றி எப்படிப்பட்டது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார்? வெண்கலம். எது பூர்வ காலத்தில் நடந்தவைகளை செய்ததென்று யாக்கோபின் வம்சத்தார் சொல்லலாகாது? யாக்கோபின் வம்சத்தாரின் விக்கிரகம். யாக்கோபின் வம்சத்தார் செய்தது எது? சுரூபம். யாக்கோபின் வம்சத்தார் வார்ப்பித்தது எது? விக்கிரகம். பூர்வ காலத்தில் நடந்தவைகளை எவைகள் கட்டளையிட்டதென்று இஸ்ரவேல் சொல்ல முடியாது? யாக்கோபின் வம்சத்தார் செய்த சுரூபமும் வார்ப்பித்த விக்கிரகமும். பூர்வ காலத்தில் நடந்தவைகள் வராததற்கு முன்னே அவைகளை கர்த்தர் யாருக்கு வெளிப்படுத்தினார்? யாக்கோபின் வம்சத்தாருக்கு. பூர்வ காலத்தில் நடந்தவைகளை கேள்விப்பட்டாயே, அவைகளையெல்லாம் பார், இப்பொழுது நீங்களும் அவைகளை டேஷ் அறிவிக்கலாம் அல்லவோ? சோதனை கேள்வி 1. எதற்காக தம்முடைய கோபத்தை நிறுத்தி வைத்தேன் என்று கர்த்தர் சொன்னார்? தன் அன்பு நிமித்தம், தன் இரக்கத்தின் நிமித்தம், தன் நாமத்தின் நிமித்தம், தன் தாசனாகிய தாவீது நிமித்தம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எப்படிப்பட்டவைகளானவைகளை தெரிவித்தார்?
புதியவைகளானவைகளை. இஸ்ரவேல் அறியாத எவைகளை கர்த்தர் அவர்களுக்கு தெரிவித்தார்? மறைபொருளானவைகளை. ஆதி முதற்கொண்டு உண்டாக்கப்படாமல் இப்பொழுதே உண்டாக்கப்பட்டவை எவை? இஸ்ரவேல் அறியாத மறைபொருளானவைகள். இந்நாட்களுக்கு முன்னே இஸ்ரவேல் எவைகளை கேள்விப்படவில்லை? மறைபொருளானவைகளை. எது முதல் யாக்கோபின் வம்சத்தாருடைய செவி திறந்திருக்கவில்லை? ஆதி முதல். யாக்கோபின் வம்சத்தார் என்ன பண்ணுவார்கள் என்று கர்த்தர் அறிந்திருந்தார்? துரோகம். யாக்கோபின் வம்சத்தார் எது தொடங்கி மீறுகிறவன் என்று பெயர் பெற்றவன் என்று கர்த்தர் அறிந்திருந்தார்? தாயின் கர்ப்பம் தொடங்கி. கர்த்தர் எதை நிறுத்தி வைத்தார்? தன் கோபத்தை. கர்த்தர் எது நிமித்தம் தம் கோபத்தை நிறுத்தி வைத்தார்? தன் நாமத்தின் நிமித்தம். யாக்கோபின் வம்சத்தாரை சங்கரிக்காதபடிக்கு கர்த்தர் எப்படி இருந்தார்? பொறுமையாய். கர்த்தர் எது நிமித்தம் யாக்கோபின் வம்சத்தாரை சங்கரிக்காதபடிக்கு பொறுமையாயிருந்தார்? தன் புகழ்ச்சியின் நிமித்தம். கர்த்தர் யாரை புடமிட்டார்? யாக்கோபின் வம்சத்தாரை. கர்த்தர் எதை போல யாக்கோபின் வம்சத்தாரை புடமிடவில்லை? வெள்ளியைப் போல. கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தாரை எதிலே தெரிந்து கொண்டார்?
உபத்திரவத்தின் குகையிலே. என் நிமித்தம் டேஷ் அப்படி செய்வேன். என் நிமித்தமே. எது எப்படி குலைக்கப்படலாம் என்று கர்த்தர் கேட்டார்? தன் நாமத்தின் பரிசுத்தம். கர்த்தர் எதை வேறொருவருக்கும் கொடார்? தம் மகிமையை. கர்த்தர் யாரை அழைத்திருக்கிறார்? இஸ்ரவேலை. யார் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும்? யாக்கோபு கர்த்தர் அழைத்திருக்கிற இஸ்ரவேல். முந்தினவரும் பிந்தினருமானவர் யார்? கர்த்தர். சோதனை கேள்வி 2. கர்த்தர் வேறொருவருக்கு என்ன கொடுக்க மாட்டார்? தன் நாமத்தை, தன் நம்பிக்கையை, தன் இடத்தை, தன் மகிமையை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எது பூமியை அஸ்திபாரப்படுத்தினது? கர்த்தருடைய கரம். எது வானங்களை அளவிட்டது? கர்த்தருடைய வலது கை. கர்த்தர் கட்டளையிட நிற்பவை எவை? பூமி, வானங்கள். யார் எல்லாரும் கூடி வந்து கேட்க வேண்டும்? யாக்கோபின் வம்சத்தார் எல்லாரும். கர்த்தருக்கு சித்தமானதை செய்பவன் யார்? கர்த்தருக்கு பிரியமானவன். கர்த்தருக்கு பிரியமானவன் கர்த்தருக்கு சித்தமானதை எங்கு செய்வான்?
பாபிலோனில். கர்த்தருக்கு பிரியமானவனின் புயம் யார் மேல் இருக்கும்? கல்தேயரின் மேல். நான் டேஷ் அதை சொன்னேன். நானே. கர்த்தருக்கு பிரியமானவனை அழைத்தவர் யார்? கர்த்தர். கர்த்தர் யாரை வரப்பண்ணினார்? கர்த்தருக்கு பிரியமானவனை. கர்த்தருக்கு பிரியமானவனின் எது வாய்க்கும்? வழி. யாக்கோபின் வம்சத்தார் கர்த்தரின் சமீபத்தில் வந்து எதை கேட்க வேண்டும்? கர்த்தர் சொல்வதை. கர்த்தர் ஆதி முதற்கொண்டு எதில் பேசாதவர்? அந்தரங்கத்தில். எது உண்டான காலம் துவக்கி கர்த்தர் அங்கே இருந்தார்? பாபிலோன். ஏசாயாவை அனுப்பியவர் யார்? கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எதை போதிப்பார்? பிரயோஜனமாயிருக்கிறதை. இஸ்ரவேல் நடக்க வேண்டிய எதிலே கர்த்தர் இஸ்ரவேலை நடத்துகிறார்? வழியிலே. இஸ்ரவேல் எவைகளை கவனித்தால் நலமாயிருக்கும்? கர்த்தரின் கற்பனைகளை. கர்த்தரின் கற்பனைகளை கவனித்தால் இஸ்ரவேலுக்கு நதியைப் போல இருப்பது எது?
இஸ்ரவேலின் சமாதானம். கர்த்தரின் கற்பனைகளை கவனித்தால் இஸ்ரவேலுக்கு சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருப்பது எது? இஸ்ரவேலின் நீதி. சோதனை கேள்வி 3. பூமியை அஸ்திபாரப்படுத்தி வானங்களை அளவிட்டது எது? கர்த்தருடைய பாதம், கர்த்தருடைய முழங்கை, கர்த்தருடைய விரல்கள், கர்த்தருடைய கரம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தரின் கற்பனைகளை கவனித்தால் இஸ்ரவேலுக்கு மணலத்தனையாய் இருப்பது எது? இஸ்ரவேலின் சந்ததி. கர்த்தரின் கற்பனைகளை கவனித்தால் இஸ்ரவேலுக்கு மணலின் அணுக்கள் தனையாக இருப்பது எது? இஸ்ரவேலின் கர்ப்ப பிறப்பு. எது இஸ்ரவேலை விட்டு அற்று போகாமலும் அழிக்கப்படாமலும் இருக்கும்? இஸ்ரவேலின் பெயர். எப்பொழுது இஸ்ரவேலின் பெயர் அற்று போகாமலும் அழிக்கப்படாமலும் இருக்கும்? கர்த்தரின் கற்பனைகளை கவனிக்கும் போது. இஸ்ரவேலர் எங்கிருந்து புறப்பட வேண்டியவர்கள்? பாபிலோனிலிருந்து. இஸ்ரவேலர் யாரை விட்டு ஓடிவர வேண்டியவர்கள்? கல்தேயரை விட்டு. கர்த்தர் யாரை மீட்டு கொண்டார் என்று சொல்ல வேண்டும்? தம்முடைய தாசனாகிய யாக்கோபை. எதை கெம்பீர சத்தமாய் கூறி பிரசித்தப்படுத்த வேண்டும்? கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டு கொண்டார் என்பதை. கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டு கொண்டதை எது மட்டும் வெளிப்படுத்த வேண்டும்? பூமியின் கடையாந்தரம் மட்டும். கர்த்தர் இஸ்ரவேலை எங்கே நடத்தினார்?
வனாந்தரங்களில். கர்த்தர் இஸ்ரவேலை வனாந்தரங்களில் நடத்தும்போது அவர்களுக்கு எது இருந்ததில்லை? தாகவிடாய். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எங்கே இருந்து தண்ணீரை சுரக்க பண்ணினார்? கன்மலையிலிருந்து. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு தண்ணீரை சுரக்க பண்ண எதை பிளந்தார்? கன்மலையை. கர்த்தர் கன்மலையை பிளந்தபோது ஓடி வந்தது என்ன? தண்ணீர். துன்மார்க்கருக்கு என்ன இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சமாதானம். சோதனை கேள்வி 4. யாக்கோபு வம்சத்தார்களுடைய சந்ததி எப்படி இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார்? வானத்தின் நட்சத்திரங்கள், மணல், வனாந்தரத்தின் தண்ணீர், சமுத்திரத்தின் அலைகள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 48வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். ஆமேன்.